மட்டன் குழம்பு வைப்பது எப்படி பார்ப்போம். வாணலி காஞ்சதும் எண்ணெயை ஊற்றுங்கள். காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் கலந்துங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்கிடணும். ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி போட்டு வதக்குனிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ப்ரௌன் நிறமாக வந்துருச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்க விடணும். நல்லா வதக்கியதும் கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் வெளியே வரும் வரைக்கும் கிளறணும். பாருங்கள், இப்போ ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பண்ணுறோம். விட்டுடணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிடணும். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. கிளறி விட்டு விசில் வச்சு இறக்கணும். ஹாய் உறவுகளே, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையான மட்டன் குழம்பு.